அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்கின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் அனைவரும் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த உபதேச மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் நமது குழந்தைகளை. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி, குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம், குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இரு 17 30 காப்பு காப்பு எமது குழந்தைகளை. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இவ்வாறாக குருவினுடைய நாமத்தை உச்சரித்து அவர்கள் நமக்காக போதிக்கின்ற அந்த சத்திய உயர் போதனைகளை உள்வாங்கி அன்றாட நம்முடைய வாழ்வில் இயக்க முறைகளில் அதனை உட்புகுத்தி கொண்டு செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரு சிறந்த உயர்தன்மையை பெற்று வாழ்வில் நம்முடைய இலக்கை நோக்கி முன்னேறக்கூடிய முழுமைத்தன்மையாக இருக்கின்றது. இதற்குத்தான் பகவான் பல்வேறு உபதேசங்களை, மறைபொருள் விளக்க உரைகள் எல்லாம் மிக எளிமையாக நமக்கு ஆழமாக, அதே சமயத்தில் நாம் அனைவரும் ஒரு சேர அதனை பின்பற்றிட வேண்டும் என்கின்ற மிகுந்த விழிப்புணர்வோடு தாய்மை உணர்வோடு பகவான் பல்வேறு உபதேசங்களை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே முடிந்தளவு நாங்கள் கூறுகின்ற விஷயங்களை உள்வாங்கி அதனை பின்பற்றிட முயற்சி எடுப்பீர்களாக. இப்பொழுது பகவான் சில விஷயங்களை கூறுகின்றார். வாருங்கள் கேட்போம். மண்ணை உழும் தன்மையும் மனதை தொழும் தன்மையும் ஆற்றலாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். அதாவது மண்ணை ஒரு உழவன் உழுகின்றான், அதே போல மனதை தொழுது ஒரு குருவானவன் மனமே குருவாக இருக்கின்றான். இந்த இடத்தில் உடலை மண்சக்தி என்றே குறிப்பிடுவோம் என்று கூறுகின்றார். அதாவது உடலும் மனமும் பலமாக இருந்தால் மட்டுமே இயற்கையாகவே புத்தியின் ஆற்றல் மேலெழும்பி அதற்குரிய தன்மையில் உங்களை செயலாற்ற அனுமதிக்கும் என்று கூறுகின்றார். அதாவது புத்தியின் எழுச்சி சித்தியை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே எமது குழந்தைகளை உழுதலும் தொழுதலும் இயற்கையினுடைய முழுமைத்தன்மையாக இருக்கின்றது. உழுதலானது உடலை வளர்க்கின்றது, உங்களுடைய பிண்டத்தை பேணி காப்பாற்றுகின்ற அனைத்து வஸ்துகளையும் தருகின்றது, உணவாக தருகின்றது. தொழுதல் உயிரை வளர்க்கின்றது என்று கூறுகின்றார். அதாவது உழுபவனுக்கும் இயற்கைக்கும் இறைத்தன்மைக்கும் நெருங்கிய ஒரு மிக ஆழமான தொடர்பு உண்டு என்று கூறுகின்றார். அதாவது பூமி தாயோடு நெருங்கி தொடர்பு ஏற்படும் போதுதான் இயல்பாகவே பஞ்சபூதங்களுடன் எளிதாகவே ஒரு மிக ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறுகின்றார். எல்லோருக்குள்ளும் இப்பொழுது ஒரு தலைக்கணம் குடியேறியிருக்கின்றது எமது குழந்தைகளே. அது என்னவென்றால், ஏட்டில் படித்து பட்டம் பெற்றவனுடைய அறிவே அங்கீகரிக்கப்படக்கூடியது என்பதும், மண்ணோடு உறவாடி நமக்காக அவன் உழைப்பவனுடைய அறிவு எவ்வாறு அவனுக்கு அறிவு இருந்துவிடப் போகின்றது என்று எண்ணுகின்றீர்கள். எமது குழந்தைகளை, இங்கேதான் நீங்கள் ஏமாற்றம் அடைகிறீர்கள். படித்தவனுக்கு ஓரறிவு, படிக்காமல் மண்ணை உழுபவனுக்கு ஓராயிரம் அறிவு என்று கூறுகின்றார். ஏன் இதனை கூறுகிறேன் என்றால், உங்களுடைய அறிவை வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் நீங்கள் செயல்படுகிறீர்கள். ஞானமானது அந்த எல்லைக்கு அப்பால் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இயல்பாக பயணிக்கக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கின்றது. ஆகவேதான் அவன் மிக ஆழமான உணரக்கூடிய தன்மையை பெறுகின்றான். அவன் பஞ்ச பூதங்களுடைய நிலை, மண்ணின் தன்மை, நீரோட்டம், விதையின் வீரியம், வளமாக்கும் உரத்தன்மை, பருவப்பயிர் இடுதல், களை பிடுங்குதல், விதைத்தல், விதை சேகரித்தல், விற்பனை செய்தல் என ஒவ்வொன்றினுடைய அறிவு எங்கிருந்து வந்தது என்பதை அவன் மிக ஆழமாக உணர்ந்து கொள்வதற்காக எந்த கல்விக்கூடத்தில் படித்தவன். எமது குழந்தைகளை மண்ணை ஞானமாக்கினான், உழவு பிறந்தது என்று கூறுகின்றார். ஆகவே அந்த உழவில் விளைந்ததை உண்டு அது தனக்குள் என்ன செய்கின்றது என்பதை ஞானமாக்கினான். அவன் மருத்துவனானான். இதையெல்லாம் ஒரு மிக ஆழமாக பகவான் கூறுகின்றார். நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், உழைப்பாளிகளை மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும். அவர்கள் இல்லையென்றால் நம்முடைய வாழ்வில் நாம் என்ன ஆவோம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆகவே இக்காலத்தில் உழைக்கின்ற அவனுடைய முழுமைத்தன்மை ஏற்றுக்கொண்டு நன்றி கூறி அந்த பிண்டத்தை வளர்க்கக்கூடிய அந்த உணவை நாம் தேவையில்லாமல் வீசி எறியாமல் அதனை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய தகுதியை பெற வேண்டும் என்று கூறுகின்றார். விண்ணை ஞானமாக்கினான், வான சாஸ்திரம் பிறந்தது என்று கூறுகின்றார். கல், மண், நீர் மூன்றையும் இணைத்து மலையை ஞானமாக்கினான், கட்டிடக்கலை பிறந்தது என்று கூறுகின்றார். ஓசைகளை ஞானமாக்கினான், இசை பிறந்தது. அசைவுகளை ஞானமாக்கினான், நடனம் பிறந்தது. தானறிந்த ஞானத்தை பதிவாக்கி பகிர்ந்தான், ஆச்சாரியனானான். பாருங்கள், ஒவ்வொன்றையும் ஞானமாகவே பார்த்ததால் அனைத்தும் அவனாக சிருஷ்டிக்கும் தன்மைக்கு முன்னோடியானான். முன்னோடியானதால் ஒவ்வொன்றையும் தொழுகின்றான், தன்னையும் தொழ வைக்கின்றான்.
எமது குழந்தைகளை, இங்கே உழுதல் என்பது ஞானமே ஆகின்றது, தொழுதல் என்பது உயிரோடு கலத்தல் ஆகின்றது. முன்னோடியாக நின்று தன்னையும் இயற்கையும் உழுது தொழுது உயிர்ப்புடன் வாழும் ஒருவரிடமிருந்து வெளிப்பட்ட ஞானத்தை காசாக்கி கற்றதை கொண்டு அறிவானவன் என்று பிதற்றும் மனித நிலையை ஊனம் என்பதா ஞானம் என்பதா என்று கேட்கிறார் பகவான். இவ்வாறாக இதனுடைய தன்மையானது பலராமனுடைய அவதாரம் இந்த தன்மை எடுத்து காட்டுகின்றது. அவனுடைய அவதாரமானது பவித்திரமாக இருக்கின்றது. அனைத்து உயர் ஞானத்திற்கும் இயற்கைக்கும் இயல்புக்கும் இறைத்தன்மைக்கும் மூளைக்கும் மூல ஆற்றலுக்கும் மூலமாக இருக்கின்றது. கற்றலுக்கு முடிவில்லாமல் இருக்கின்றது என்று கூறுகின்றார் பகவான். அதாவது ஏன் இதை கூறுகின்றார் என்றால், நாம் நினைக்கின்றோம் படித்தவர்கள் தன்னுடைய உயர் அந்த ஆழமான புத்தி கூர்மையும் அறிவையும் கொண்டு சிலவற்றை ஏற்க மறுக்கின்றோம். யதார்த்தமான வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் ஒரு உயிருக்கு அந்த உயிர் வளர்ந்து அவன் மிக சிறப்பாக வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் பல்வேறு சக உயிர்களால் இங்கே ஆதிரை தீர்மானிக்கின்றது. உழவன், மருத்துவன், எஜமானன், தொழிலாளன், கட்டிடத்தை கட்டுகின்ற கட்டுமான தொழிலாளி, இவ்வாறாக ஒவ்வொரு தனி மனித உயிர் வாழ்வதற்குரிய அந்த வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் இன்னொரு உயிர் மூலமாக இங்கே சமன் செய்கின்றது. ஆகவேதான் இவ்வாறாக சமன் செய்யப்பட்ட ஒரு தன்மையில் மட்டுமே நாம் வாழ முடியும். நான் வாழ்ந்தேன் என்பது இங்கே எதுவும் செய்திட முடியாது. ஒரு உயிரால் ஒரு கணத்தில் கூட அவன் தன்னுடைய முழு முயற்சியால் வாழ்ந்துவிட முடியாது, உழைப்பால் வாழ்ந்துவிட முடியாது. பலருடைய உழைப்பினால் மட்டுமே ஒவ்வொரு மனித உயிர்களும் இங்கே மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் அவன் பல ஏற்றத்தாழ்வுகளை கர்ம பதிவின்படி ஒவ்வொரு மனித உயிர்களுக்கும் அவன் மிக ஆழமாக ஒரு மனிதன் அவனுடைய ஆதாரத்திற்கு உரிய சக்தி நிலையை பல்வேறு மனித உயிர்கள் மூலமாக சமன் செய்கின்றான். ஆகவே இவ்வாறாக ஒரு உழைப்பு இல்லாவிட்டால் இங்கே இந்த மிடத்தினுடைய வளர்ச்சிக்கு வித்தாக எதுவுமே அமைந்துவிட முடியாது என்று கூறுகின்றார் பகவான். அந்த உழைப்பினுடைய தன்மையானது மிக ஆழமாக பஞ்சபூதங்களோடு தொடர்பு இருக்கின்றது. ஆகவே நீங்கள் அவனை ஏதோ நினைத்துவிட வேண்டாம். அவனுடைய பங்களிப்பானது ஒவ்வொரு மனிதனுடைய பிண்டத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கின்றது. ஆகவே ஒரு இரையானது அந்த பிண்டத்திற்குள் இருக்கின்ற முழுமைத்தன்மையாக இருந்தாலும் கூட அந்த பிண்டத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு விவசாய ஆனவன் மிக ஆழமாக பங்கேற்கின்றான். அவனுடைய உழைப்பு இல்லையெனில் ஒரு மனித உயிரால் வாழ்ந்துவிட முடியாது. ஆகவேதான் அவனுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் மிக ஆழமாக தொடர்பு இருக்கின்றது. அவன் குறிப்பிட்ட எல்லைக்குள் வசிக்கவில்லை. ஆழமாக பல விஷயங்களை மண்ணினுடைய வளத்தை தெரிந்து புரிந்து உணர்ந்து அதனோடு உறவாடி நமக்கு நம்முடைய விடுதற்கு தேவையான சக்தியை அளிக்கின்றான். ஆகவே அவனை மதித்து போற்ற தயங்க வேண்டாம் என்று கூறுகின்றார் பகவான். உங்களுடைய அறிவை கொண்டு குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டுமே பயணிக்க முடிகின்றது. ஆனால் உழைப்பவன் மிக ஆழமாக தனக்கு தேவையானதை பெற்று உழைத்து மற்றவர்களுக்கும் அதனை பகிர்ந்தளித்தவன் வாழ்கின்றான். ஆகவே அவன் இறைக்கு நெருங்கிய ஒரு தன்மையில் இருக்கிறான் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையுமே நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு சிந்தித்து பலருடைய உழைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு நீங்களே உங்களுடைய முழுமைத்தன்மையில் வாழ்கிறீர்கள் என்கின்ற தன்மையில்தான் பலருடைய உழைப்பை எளிதாக எடுத்துக்கொண்டு கோட்டை விடுகின்றீர்களாகவே எதனையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை என்பது பலருடைய உழைப்பினால் தீர்மானிக்கப்படுகின்றதாகவே அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டே இருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை இந்த இடத்தில் இன்னொன்றையும் கூறுகின்றேன். உங்களுடைய தேடலானது உங்களை சார்ந்த உறவுகளுக்குள் எவ்வாறு இருக்கின்றது? தேவைகளை பொறுத்து அமைகின்றதா உங்களுடைய உறவு முறைகள், அல்லது தேவைகள் தாண்டி நீங்கள் சக உயிர்களோடு பிணைந்து கொள்கிறீர்களா என்று பகவான் கேட்கின்றார். அதாவது தேவைகள் இருக்கும் வரை உறவுகளும் பலமாக இருக்கின்றது தானே எமது குழந்தைகளை. தேவை ஓய்ந்த பின் உறவுகளுடைய பலமும் பலவீனமாகி விடுகின்றது. எதனை எடுத்தாலும் அங்கே எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு என்கின்ற அந்த உப்பானது உங்களுடைய எல்லா விஷயத்திற்கும் தேவையான ஒன்றை நோக்கியே உங்களை ஈர்க்கின்றது. உங்களுக்கு தேவை என்றால் அங்கே பலரோடு நீங்கள் பழகுகின்றீர்கள். தேவையில்லை என்றால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டு தனித்துவத்தை தேடிக்கொண்டு அலைகின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். இங்கு உறவு தேடல் என்பது தேவையை தீர்மானிக்கின்றதா, தேவை உறவுகளை தீர்மானிக்கின்றதா, இரண்டும் ஒன்றா வேறா என்று கேட்கின்றார் பகவான். இங்கே வேறு அறுபட்டிருப்பது உயிர் சக்தி எமது குழந்தைகளை. உடலாக பார்ப்பவனுக்கு அனைத்து உறவுகளும் தனது தேவைக்காக கோர்க்கப்பட்டவை. உயிராக பார்ப்பவனுக்கு மட்டும்தான் மற்ற உயிருடன் வாழ்வதற்குரிய தன்மையில் தானும் வார்க்கப்பட்டிருக்கின்றேன் என்பதை, கோர்க்கப்பட்டது என்பது ஒரு கட்டத்தில் அறுபட்டு விடுகின்றது, வார்க்கப்பட்டது என்பது வடிவு கொண்டு உயர்த்தப்படுகின்றது. ஆகவே எமது குழந்தைகளை இவ்விடத்தில் சற்று உங்களை திருப்பி பாருங்கள் என்று கூறுகின்றார். உங்கள் உறவுகள் தேவைக்காக கோர்க்கப்பட்டதா, அல்லது தேவையின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வியல் பிணைப்புக்காக அன்பின் தன்மையில் நீங்கள் உங்களுடைய சக உயிர்களோடு பிணைந்து கொள்கிறீர்கள் என்று பகவான் கேட்கின்றார். இங்கே தேவைக்காக கோர்த்தது என்றால் இவர்களெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று புலம்புகின்றீர்கள் அல்லவா?
நூலும் நீர், உறவுகளை கோர்ப்பதும் நீர் அல்லவா? புலம்புவது மட்டும் ஏன் இவ்வாறு நீங்கள் புலம்புகின்றீர்கள்? உங்களுடைய அறியாமையினால் நீங்கள் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எதிலும் எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையாவிட்டால் உறவுகளை விட்டுவிடுகின்றீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகிவிட்டால் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆகவே வாழ்க்கைக்காக உயிர்களை வார்த்தெடுத்திருந்தாலும் அழகிய வடிவாக உருக்கொண்டிருக்கும் தானே. உங்களுடைய வாழ்க்கை யதார்த்தமான வாழ்க்கைக்காக நீங்கள் உயிர்களோடு பிணைந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு அழகிய தன்மையாக உருக்கொண்டிருக்கும் தானே உறவுகள். ஆகவே தேவைகள் இருக்கும் வரை உயிரினுடைய தேடல்கள் இழப்போவதே இல்லை எமது கூறுகின்றார். நீங்கள் எதிர்பார்த்து ஒரு உயிரோடு பிணைந்து கொண்டால் அது ஒரு உங்களுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தமான இணக்கமான ஒரு மகிழ்வை தராது. எப்பொழுது தேவைகள் மறையுமோ அப்பொழுது இயல்பாகவே நீங்கள் பிற உயிரோடு இணக்கமாக இயல்பாக மிக ஆழமாக பிணைந்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார். இந்த இடத்தில் இறையும் கூட இவ்வாறாகத்தான் தேவைக்கு உலகாய தேவைகளை தாண்டி நீங்கள் இறையோடு பிணைந்திருந்தால் மட்டுமே உங்களுடைய ஆத்ம மறுமலர்ச்சிக்குரிய வித்தாக அமைகின்றது. ஆகவே எவ்விடத்திலும் தேவை என்பதை நிறுத்திவிட்டு சக உயிரோடு நீங்கள் இணக்கமாக இயல்பாக நீங்களும் வளர்ந்து அவ்வுயிரை வாழ வைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அந்த இடத்தில் அது மிக சிறப்பான ஒரு சத்திய அன்பு வெளிப்பட்டு இரு உயிர்களுக்குடைய பிணைப்பினுடைய பாலம் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு அந்த உயிர் மலர்வதற்குரிய வித்தாக அமைகின்றது என்று கூறுகின்றார். ஆகவே தேவை அடிப்படையில் நீங்கள் கோர்க்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். தேவைக்கு மேலாக இந்த உறவு வேண்டும், இந்த உறவோடு பேச வேண்டும், இந்த உறவு நம்முடைய அகத்திற்கும் புறத்திற்கும் ஒரு மன மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த உறவோடு பேசினால் நம் மன சந்தோஷமாக இருக்கின்றது. அவன் சத்தியமாக இருக்கின்றான், உயர்ந்த பண்புகளோடு இருக்கின்றான். ஆகவே நீங்கள் எதிர்பார்ப்பு என்கின்ற அந்த பொருள் ரீதியான தேவையை தாண்டி அந்த உயிரினுடைய அந்த உறவினுடைய மேன்மையை அவர்களுடைய பண்புகளை வைத்து எடை போட்டு அவர்களுடைய உலகாயுத வேஷங்களுக்காக நீங்கள் மயங்காமல், அவருடைய புறத்தினுடைய வளர்ச்சிக்காக மயங்காமல், அவர்களுடைய அடிப்படை வாழ்வில் இயக்கத்தன்மையில் சகல சௌபாக்கியத்தை பார்த்து நீங்கள் பிற உயிரோடு நீங்கள் பிணைந்து கொள்ளாமல் யதார்த்தமாக அவ்வுயிரும் நீங்களும் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு அடிப்படையில் மனம் மகிழ்கின்றதா? உள்ளம் உங்களுக்கு நீங்கள் அறியாமலேயே ஒரு பரவசம் பரமானந்தம் ஆட்படுகின்றதா? இவ்வாறாக இருந்தால் நீங்கள் ஆழமாக பிணைந்து கொள்ளுங்கள். உயர் தன்மையை பாருங்கள் என்று கூறுகிறார். பிற உயிர்களுடைய உயர் தன்மையை பாருங்கள். நீங்கள் மற்ற புறச்சூழலை பார்த்து அவர்களுடைய அஸ்திவாரத்தில் அவர்கள் என்னவாக இருக்கின்றார்கள், உயர்ந்த வேலையில் இருக்கின்றார்களா, சகல சௌபாக்கியத்தில் வாழ்கின்றார்களா, நமக்கு உரிய தருவார்களா என்பதெல்லாம் விடுத்துவிட்டு உயர் பண்பின் தன்மையில் அவர்கள் உயர்ந்த நிலையில் உயர் பண்புகளோடு வாழ்கின்றார்களா, நேர்மையோடு வாழ்கின்றார்களா? இவ்வாறாக அவர்களுடைய உயர்த்தன்மையை பார்த்து, அவர்களுடைய அகத்தில் இருக்கின்ற அந்த நல்ல உயர்த்தன்மையை பார்த்து நீங்கள் பழகிக்கொண்டால், யதார்த்தமாக நீங்கள் பிணைந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய உயிருக்கான முழுமைத்தன்மை பெற முடியும். உங்களுக்கு ஒரு மனமகிழ்வு தானாக இதுவாகவே தேவையை தாண்டி நீங்கள் பிற உயிரோடு பிணைந்து கொண்டால் அங்கே இறையும் அவ்வாறாகத்தான், சக உயிரும் அவ்வாறாகத்தான். ஏனென்றால் நீங்கள் பார்க்கின்ற உயிரிலும் அவனே இருக்கின்றான். ஆகவே தேவையை தாண்டி இணக்கமாக இயல்பாக நீங்கள் உங்களுடைய மன மகிழ்வு எங்கு மனம் ஒருமைப்பட்டு அந்த உயிரினால் உங்களுடைய மனதில் ஆனந்தம் முங்குகின்றதோ, உள்ளத்தில் ஆனந்தம் முங்குகின்றதோ, அவ்வாறாக நீங்கள் பிணைந்து கொண்டால் அங்கே தேவைகள் மறைந்து இரு உயிர்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மை அங்கே வேரூன்றி நிற்கும். அந்த வேரூன்றி நிற்கின்ற இடத்தில் அவனே வேறாக இருப்பான். ஆகவே இந்த உறவு முறைகள் தான், நீங்கள் இங்கே ஆற்றுகின்ற செயல்பாடுகள் தான் ஒரு இறையும் உங்கள் நோக்கி வரக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே தேவைக்கு தேவையை தாண்டி நீங்கள் உங்களுடைய சக பாதியோடு எதிர்பார்ப்பு என்கின்ற அந்த கசப்பை நீங்கள் நீக்கிவிட்டு யதார்த்தமாக ஒரு உயிரோடு பிணைந்து கொள்ளும் போது உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய அகமும் புறமும் சந்தோஷமா இருக்கின்றதா? ஆனால் இந்த மனிதரோடு பேசும்போது நம்முடைய மனம் இவ்வாறாக ஒருமைப்பட்டு நமக்கு மீறின ஒரு தன்மை வெளிப்படுத்துகின்றதை, அவருடைய உயர்த்தன்மை எவ்வாறு இருக்கின்றதை, இவ்வளவு ஒரு சத்தியத்தன்மையில் வாழ்கின்றாரே, இவ்வாறாக அவருடைய பண்புகளை பார்த்து, செயல்களை பார்த்து நீங்கள் அவர்களுடைய சகல சௌபாக்கியத்தை பார்த்து இடைபடாமல் அவர்களுடைய வாழ்வியல் தன்மையில் அவர்களுடைய வேலை, அவர்களுடைய அடிநாதம் என்ன, அடித்தளம் என்ன, இவற்றையெல்லாம் பார்த்து இடைபடாமல் உங்களுடைய பிணைப்பானது உங்களுடைய அகத்திற்கு மகிழ்வையும் மேன்மையும் தரக்கூடிய தன்மையில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இதனெல்லாம் விடுத்துவிட்டு நீங்கள் இயல்பாக சக உயிரோடு பிணைந்து கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உயிர் மலர்ந்து உயிர் பறவை சிறகடித்து பறக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இதைத்தான் இறையோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஆழமாக பிணைந்து கொண்டு நீங்கள் உங்களை முழுமையாக ஒப்படைக்கின்ற பட்சத்தில் நம்பிக்கையோடு அங்கே இறையும் உங்களுடைய வாழ்வியல் இயக்கத்தன்மையில் அவன் உருவேற்றிக் கொள்வான். ஆகவே சக உயிரோடு பிணைந்து கொள்கின்ற தன்மையில்தான் நீங்கள் இறையோடு பிணைந்து கொள்கின்ற அந்த அடித்தளமும் அமைகின்றதாகவே எமது குழந்தைகளை இதனை ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சக உயிரோடு எந்த அளவு ஆழமாக பிணைந்து கொண்டு செயலாற்றுகிறீர்களோ அந்த செயலை இறை கவனிக்கின்றது. இந்த இடத்தில் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய உறவு முறைகளானது எதிர்பார்ப்பை நீங்கி ஆத்மார்த்தமான உயரிய பிணைப்பில் இரு உயிரும் ஒரு சிறத்தன்மையோடு அறவழியில் சார்ந்த பண்புகளோடு வாழக்கூடிய நிலையை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து புரிந்து அந்த அந்த சக உயிரை பார்த்து அவனிடம் இருக்கின்ற மேன்மையான குணங்களை பார்த்து நீங்கள் வாழ்வதும், உங்களுடைய மேன்மைத்தன்மை பார்த்து அவன் வாழ்வதும், உங்களுடைய செயலை பார்த்து அவன் கற்றுக்கொள்வதும், நற்செயல்களை பார்த்து கற்றுக்கொள்வதும், அவராக அவன் நற்செயல்களை பார்த்து நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வதும் இவ்வாறாக இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய உறவுகளுடைய தேடலானது அவனுடைய புற சூழலையும் அவனுடைய வேலைவாய்ப்பின் தகுதியையும் அவனுடைய அங்கீகாரத்தையும் அவனுடைய சகல சம்பத்துகளையும் ஒப்பிட்டு பார்த்து அவன் அவ்வாறு இருக்கின்றானே, அவன் வீடு வைத்திருக்கிறானே, அவன் பெரிய கார் வைத்திருக்கின்றானே, அவனுக்கு இவ்வாறாக சம்பளம் அதிகமாக வாங்குகின்றானே, இவற்றையெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்காமல் நீங்கள் இயல்பாக இருந்து கொண்டு இயல்பு தன்மையில் நீங்கள் பிணைந்து கொண்டால் கண்டிப்பாக யானும் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்விடத்தில் மிக மிக ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, உறவு முறையில் நீங்கள் எதிர்பார்ப்பை விடுத்துவிட்டு இயல்பாக இணக்கமாக இருவரும் சேர்ந்து ஒரு சிறத்தன்மையில் சிறப்பான அறவழியில் பயணிக்கக்கூடிய உயர் தன்மைகளை பெறக்கூடிய அந்த முழுமைத்தன்மையானது உங்களுடைய உறவு முறைகளில் இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இரு உயிர்களும் யாரோடு பிணைந்திருந்தாலும் யாரோடு வாழ்ந்தாலும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையானது எதிர்பார்ப்பு என்கின்ற தன்மையில் நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக அங்கே உங்களுடைய இயல் சிறப்பான வாழ்க்கையானது உங்களை விட்டு செல்லக்கூடிய அபாயம் இருக்கின்றதாகவே இயல்பாக இருங்கள், இணக்கமாக இருங்கள். சிறப்பாக வாழக்கூடிய தன்மை இருவரும் சேர்ந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய உயர் தன்மையை ஒப்பிட்டு பார்த்து தாழ்ந்த தேவையற்ற தன்மையை விடுத்துவிட்டு அதற்குரிய உத்தரவாதத்தை நீங்கள் இருவரும் பேசி பகிர்ந்து நீங்கள் அனைவரோடு வாழ்ந்தால் கண்டிப்பாக இந்த மனிதனம் சிறக்கக்கூடிய முழுமைத்தன்மையை பெறும். இல்லாவிட்டால் எங்கிருந்தாலும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீங்கள் ஏமான்று கொள்ளக்கூடிய ஒரு வலுக்கட்டாயமான ஒரு கீழான நிலைக்கு செல்லக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஆகவே எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டு நீங்கள் சக உயிரோடு நீங்கள் யதார்த்தமாக வாழக்கூடிய தன்மை பெற்றுக்கொண்டால் கண்டிப்பாக வாழ்வில் மிகச்சிறந்த இடத்தை நீங்கள் அடைய முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்விடத்தில் நாம் மிக ஆழமாக கவனிக்க வேண்டியது எதிர்பார்ப்பில்லாத ஏற்றுக்கொள்வது, இதுவே ஆன்மீகத்தினுடைய உயர்த்தன்மை. ஆகவே எவ்விடத்திலும் எதிர்பார்ப்பு என்கின்ற அந்த உப்பு, அந்த கசப்பை நாம் எடுக்காமல் இருந்தால் சக உயிரோடு நாம், பகவான் கூறுகின்றார், உங்களுடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடைவது என்பது உங்களுடைய செயல்பாடுகளால் இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆகவே நம்முடைய செயல்பாடானது எவ்வாறு இருக்கின்றதோ அவ்வாறாகத்தான், அதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது, உங்களுடைய செயலில் இருக்கின்றது. உங்களுடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடைவது, உங்களுடைய வாழ்வின் முழுமை தன்மையானது உங்களுடைய செயலில், உங்களுடைய சொல்லில், உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் சக உயிரோடு பிணைந்து கொள்கின்ற அந்த வாழ்வில் இயக்கத்தன்மையில் இருக்கின்றதாகவே இவ்விடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறை எவரால், எப்படி, எந்த நிலையில், எந்த உயர்த்தன்மையில் எதிர்பார்ப்பில்லாது நீங்கள் பிணைந்து கொண்டு செயலாற்றும் போதுதான் உங்களுடைய இக வாழ்க்கையும் ஜெக வாழ்க்கையும் ஒருங்கிணைந்து உங்களுடைய அகமும் புறமும் மறுமலர்ச்சி அடைந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை பெற முடியும் என்று கூறுகின்றனர். ஆகவே எதிர்பார்ப்பை நீங்கள் தவிர்த்துவிட்டு நீங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த விழிப்புணர்வோடு வாழக்கூடிய தன்மையை பெற வேண்டும் என்று பகவான் கூறுகின்றனர். எமது குழந்தைகளே, ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் மீண்டும் நாம் நம்பிக்கை பொறுமை காத்து உலகாயுத தேவைகளை தாண்டி அனைவரையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய சக உயிர்களோடு எளிதாக ஏற்றம் இறக்கத்தை விடுத்துவிட்டு அவர்களுடைய புற வாழ்வில் இயக்கத்தன்மையில் அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய தராதரத்தை பார்த்து நாம் பணிந்து கொள்ளாமல் இயல்பாக உயர்த்தன்மையை பார்த்து நாம் அவர்களுடைய பண்புகளை, செயல்பாடுகளை பார்த்து நாமும் சில உயர்ந்த விஷயங்கள் அவர்கள் பின்பற்றினால் அதை நாமும் ஏற்றுக்கொண்டு மாற்றிக்கொண்டு தேவையற்றதை விடுத்துவிட்டு இருவரும் சேர்ந்து, அது யார் யாரோடு சேர்ந்து பேசினாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் விட்டு கொடுத்து, அது சகபாதையாக இருந்தாலும் சரி, உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எவ்விடத்திலும் ஒரு உயிரோடு பிணைந்து கொள்ளும் போது அந்த உயிரினுடைய தேவையற்ற விஷயங்களை நீங்கள் அவன் விடுக்கக்கூடிய அந்த வழி காட்டுதலை நீங்கள் கொடுக்க வேண்டும் அவனுக்கு. பகவான் கூறுகின்றார், சக ஏனோதானா என்று பேசாமல் அவன் எப்படியாவது இருந்துட்டு போகட்டும், நம்மோடு பேசும்போது மட்டும் நன்றாக பேசுகின்றானா, ஏதாவது நமக்கு உதவி செய்கின்றானா, ஆகவே மேலோட்டமாக பேசிவிட்டு அவனை மாற்றாமல் விடுக்க வேண்டாம். ஆகவே உண்மைத்தன்மையோடு பழக கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பேசும்போது அவனிடம் இருக்கின்ற அந்த செயல்பாடுகளில், குணங்களில், பேசுகின்ற முறைகள், வாழ்கின்ற வாழ்க்கை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக அதை மாற்றக்கூடிய, அதை மாற்றுவதற்கான சில வழிமுறைகளை நீங்கள் அவனுக்கு பதிவாக நீங்கள் பகிருங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே ஒரு உயிரோடு பிணைந்து கொள்ளும் போது ஏனோ தானோ என்று பிணைந்து கொள்ளாமல் அந்த உயிர் சிறக்கக்கூடிய வழிகாட்டுதலை நீங்கள் அவனுக்கு அளிக்க வேண்டும். அதே போல நீங்கள் அவனிடமிருந்து பெறக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய தேவையற்ற விஷயங்களை விடுக்கக்கூடிய தன்மைகளையும் நீங்கள் பெற வேண்டும். ஆகவே இருவரும் ஒரு சேர்ந்து வாழ்ந்து சிறப்பான உயர்த்தன்மைகளை பெறக்கூடிய நிலையில் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்த அதே சமயத்தில் வேறு குணங்களை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து நீங்கள் மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக வாழ்வில் சிறந்த இடத்தை அடைவீர்களாகவே இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், உங்களுடைய சில சக உயிரோடு சேர்ந்து செயலாற்றும் பொழுதுதான் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அங்கே எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள், எவ்வாறு பேசுகிறீர்கள், எதை நோக்கி நீங்கள் பேசுகின்றீர்கள், எவ்வாறாக நீங்கள் உங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கின்றது என்பது நீங்கள் சக உயிரோடு இணைந்து செயல்படும் போதுதான் உங்களுடைய செயலுக்கான முத்திரை முழுமையாக அங்கே உங்களுக்கு அளிக்க முடியும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே நீங்கள் இவ்விடத்தில் மிக ஆழமாக கவனிக்க வேண்டியது, சக உயிரோடு பேசும்போது அவர்களையும் அவருடைய தேவையற்ற விஷயங்கள் விடுக்கக்கூடிய தன்மைகளுக்கான வழிகளை நீங்கள் காண்பிக்க வேண்டும். அதே சமயத்தில் நீங்களும் உங்களை மாற்றிக்கொள்வதற்கான சில விஷயங்கள் இருந்தால் மாற்றிக்கொண்டு அவர் காட்டுகிற நல்வழிகளை ஏற்றுக்கொண்டு நீங்களும் மாற்றக்கூடிய முயற்சி எடுக்க வேண்டும். இருவரும் ஒரு சேர்ந்து அறம் சார்ந்த விஷயங்களை பேசி கலந்து யோசித்தும் தேவையற்ற விஷயங்களை விடுத்துவிட்டு இருவரும் சிறப்பாக வாழக்கூடிய தன்மைகளை பெறுவதற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வழிகாட்டி நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக அந்த மனிதகுலத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒரு சேர உயர்வடைந்து இறைவனுடைய முழுமைத்தன்மை பெறக்கூடிய முழுமைத்தன்மை இங்கே புலப்பட ஆரம்பிக்கும். ஆகவே ஒருவர் மட்டுமே சந்தோஷமாக வாழ்ந்தால், ஒருவர் மட்டுமே சிறப்பாக வாழ்ந்தால் இந்த மனிதர்களும் சிறக்காத. அனைவரும் ஒவ்வொருவரும் தனக்கு உரிய சக உயிர்களிடமிருந்து பெறக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் அவரையும் மாற்ற வேண்டும், நீங்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களிடமிருந்து பெறக்கூடிய நல்ல விஷயங்களை அவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுக் கொடுத்து உயர்த்தன்மைகளை பெறக்கூடிய வழிமுறைகளை கையாண்டால் கண்டிப்பாக அந்த மனிதர்களும் சிறக்கும் என்று கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய விஷயங்களுக்கு நன்றி கூறி மீண்டும் மீண்டும் நாம் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைவோம்.
குருவழி பாதையில் மிக ஆழமாக நம்மை பிணைந்து கொள்வோம். மனமே குரு, குருவே சிவம். ஆகவே இதனை ஏற்றுக்கொண்டு குருவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஆத்மார்த்தமாக பிணைந்து கொள்வோம். சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி லவணம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சாய்.